டெய்லியும் பைபிள் வாசிக்க முடியாதவங்க இதை கேட்டு பயன்பெறுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வாழ்க்கைக்கு தேவையான இறைவார்த்தையில் என்ன பார்க்க போகிறோம்னா, எசாயா எட்டு. எசாயாவின் மகன். அதன் பின் ஆண்டவர் என்னை நோக்கி, நீ அகன்றதோர் வரை பலகையை எடுத்து அதில் மனிதர் எழுதுவது போல சாதாரண எழுத்துக்களால் மகேர் சாலால் கஸ்பாசை குறித்து எழுது. உரியா என்ற குருவும் எபெரேக்கியாவின் மகன் செக்கரியாவும் எனக்கு உண்மையுள்ள சாட்சிகளாய் இருக்கட்டும் என்றார். நான் இறைவாக்கினருடன் கூடிய பொழுது அவள் கருவுற்று ஓர் ஆண்மகவை பெற்றெடுத்தாள். அப்பொழுது ஆண்டவர் என்னை நோக்கி, அவனுக்கு மகேர் சாலால் கஸ்பாசு என்று பெயரிடு. ஏனெனில் இச்சிறுவன் அப்பா அம்மா என்று அழைக்க அறியும் முன்னே தமஸ்குவின் செல்வங்களும் சமாரியாவிலுள்ள கொள்ளை பொருட்களும் அசிரிய அரசனால் வாரிக்கொண்டு போகப்படும் என்றார். மீண்டும் ஆண்டவர் என்னோடு உரையாடி, அமைதியாய் ஓடுகின்ற சீலோவாய் சிற்றாற்றின் நீரை வேண்டாமென்று இந்த மக்கள் மறுத்துவிட்டார்கள். ரட்சீனையும் ரெமலியாவின் மகனையும் கண்டு அச்சத்தினால் துவண்டு வீழ்கிறார்கள். ஆதலால் ஆண்டவர் ஆற்றலுடன் பெருக்கெடுத்தோடும் பேராற்றை போன்ற அசிரிய அரசனையும் அவன் மேன்மையான படைகள் அனைத்தையும் அவர்களுக்கு எதிராக அணி திரண்டு வரச் செய்வார். கால்வாய்கள் அனைத்தையும் அதன் வெள்ளம் நிரப்பும். எல்லா கரைகள் மேலும் அது புரண்டு பாயும். எங்கும் வெள்ளக்காடாய் காட்டாறாய் ஓடும். யூதா நாட்டுக்குள் புகுந்து அதன் கழுத்தை எட்டும். இம்மானுவேலே, அதன் கிளைகள் உன் நாட்டின் பரப்பையெல்லாம் நிரப்பி நிற்கும். மக்களினங்களே, ஒருங்கிணையுங்கள், ஆயினும் நொறுக்கப்படுவீர்கள். தொலை நாட்டிலுள்ள அனைத்து மக்களே, செவி கொடுங்கள். போருக்கென இடையை கட்டிக்கொள்ளுங்கள், ஆயினும் கலக்கமுறுவீர்கள். போர்க்கோலம் கொள்ளுங்கள், ஆயினும் முறியடிக்கப்படுவீர்கள். ஒன்று கூடி சதித்திட்டம் தீட்டுங்கள், அதுவும் விழலுக்கு இறைத்த நீராகும். கூடி பேசி முடிவெடுங்கள், அதுவும் பயனற்று போகும். ஏனெனில் கடவுள் எங்களோடு இருக்கிறார். தமது வலிமையுள்ள கையை என்மேல் வைத்து ஆண்டவர் எனக்கு எச்சரிக்கை விடுத்தார். இந்த மக்களின் வழிகளை நான் பின்பற்றாதிருக்க எனக்கு கட்டளை பிறப்பித்தார். இந்த மக்கள் சதித்திட்டம் என்று அழைப்பதையெல்லாம் நீங்கள் சதித்திட்டம் என்று சொல்லாதீர்கள். அவர்கள் எதற்கு அஞ்சி நடுங்குகிறார்களோ அதற்கு நீங்கள் அஞ்ச வேண்டாம், நடுங்கி நிலைகுலையவும் வேண்டாம். படைகளின் ஆண்டவர் ஒருவரையே தூயவர் என போற்றுங்கள். அவருக்கே அஞ்சுங்கள், அவர் திருமுன்னே நடுநடுங்குங்கள். அவரே திருத்தூயகமாய் இருப்பார். இஸ்ரேலின் இரு குடும்பத்தாருக்கும் இடறுகல்லாகவும் தடுக்கி விழச் செய்யும் கற்பாறையாகவும் இருப்பார். எருசலேமில் குடியிருப்போருக்கு பொறியும் கண்ணியுமாய் இருப்பார். அவர்களில் பலர் தடுமாற்றம் அடைவர், இடறி வீழ்ந்து நொறுக்கப்படுவர், கண்ணியில் சிக்குண்டு பிடிபடுவர். குறி கேட்பது பற்றி எச்சரிக்கை. இந்த சான்றுரையை பாதுகாப்பாய் கட்டிவை. என் சீடரிடையே இந்த இறைக்கூற்றை முத்திரையிட்டு வை. யாக்கோபு குடும்பத்தாருக்கு தம் முகத்தை ஆண்டவர் மறைத்துள்ளார். ஆண்டவருக்காக நான் காத்திருப்பேன். அவர் மேல் என் நம்பிக்கையை நிலைநிற்கச் செய்வேன். படைகளின் ஆண்டவர் சீயோன் மலையில் குடிகொண்டிருக்கிறார். நானும் அவர் எனக்களித்த குழந்தைகளும் இஸ்ரேலில் அவருக்காக அவருக்கு அடையாளங்களாகவும் அறிகுறிகளாகவும் இருக்கிறோம். மாய வித்தைக்காரரையும் முணுமுணுத்து மந்திரங்களை ஓதி குறி சொல்வோரையும் அணுகி குறி கேளுங்கள் என்று அவர்கள் உங்களிடம் சொல்வார்கள். மக்கள் தம் குலதெய்வத்தை நாடி குறி கேளாதிருப்பார்களோ?
உயிர் உயிருள்ளோருக்காக செத்தவர்களை விசாரிப்பதல்லவோ முறைமை என்பார்கள். இறைக்கூற்றையும் சான்றுரையையும் நாடி தேடுங்கள் என்று அவர்கள் சொல்லாததனால் அவர்களுக்கு விடிவு காலம் வராது என்பது உறுதி. பெருந்துன்பத்தோடும் பசி கொடுமையோடும் அவர்கள் நாட்டை கடந்து செல்வார்கள். பசியால் வாடி வதங்கும்போது வெறி கொண்டு தங்கள் அரசனையும் தெய்வத்தையும் வசைமொழியால் சபிப்பார்கள். முகத்தை உயர்த்தி அண்ணாந்து பார்ப்பார்கள். தலையை தாழ்த்தி தாழ்த்தி தரையை நோக்கி உற்றுவார்கள். எங்கு நோக்கினும் காரிருள், கடுந்துயர், மனவேதனைகள் புலப்படும். காரிருள் அவர்களை ஆட்கொள்ளும். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.